தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மொனராகல Thanamalwila பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு 16 வயது மாணவிக்கு நிகழ்ந்த சோகத்தை வெறும் செய்தியாக பார்த்து கடந்து போக முடியாத ஒரு காரணத்தினால் இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். வீடியோவின் இறுதியில ஒரு சமூக விழிப்புணர்வாக நான் சொல்லியிருக்கின்ற 2-3 விஷயங்கள் நீங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ண மறக்காதீர்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மொனராகலை மாவட்டம் Thanamalwila பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பிரசித்தி பெற்ற பாடசாலையிலே தரம் 11 கற்கின்ற ஒரு மாணவிக்கும் அதே பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஒரு இளைஞனுக்கும் இடையே கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் காதல் மலர்ந்துள்ளது. இந்த மாணவி தற்பொழுதுதான் 16 வயது. இந்த மலர்ந்த காதல் உடனே இன்ஸ்டன்டா இன்னொரு அந்த மாணவனின் நண்பனின் வீட்டில் தனித்து இருவரும் தங்களுடைய அந்த இளமையை அனுபவிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு அளித்திருக்கின்றது. Ada derana news Virakesari வாயிலாக பெற்றுக்கொண்ட செய்திகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த மாணவன் இந்த மாணவியை ஏமாற்றி அந்த நண்பனின் வீட்டுக்கு அழைத்துச் சென்றார் என்ற ரீதியில் தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் அதை அவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் தனியாக அழைத்து செல்லும் போது நடக்கப் போவது என்னவென்று ஒரு 16 வயது மாணவிக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஸோ அதற்கு பின்னர் அங்கே அவர்கள் இருவரும் பாலியல் ரீதியாக தொடர்பில் இருந்திருக்கின்றார்கள். அந்த இருந்த காட்சி வீடியோ படமாக்கப்பட்டுள்ளது. அது நண்பர்களிடையே பகிரப்பட்டிருக்கின்றது. பின்னர் இந்த நண்பனின் 17 மாணவர்கள், அதாவது இந்த மாணவனின் 17 நண்பர்கள் இந்த 16 வயது சிறுமியை கூட்டு வன்புணர்வு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள். இந்த செய்தி வெளியானது கடந்த வாரம். ஆனால் நிச்சயமாக இது நேற்றோ அல்லது கடந்த வாரமோ நடைபெற்ற, அன்று மட்டும் நடைபெற்ற ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற ஒரு செய்தி அல்ல. 2023 இதுவரை சுமார் 7 முறை இந்த சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு, அதாவது துன்புறுத்தல் அல்ல, கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இறுதியாக கடந்த வாரம் கிரிந்தியோய ஆற்றங்கரையிலே 7 அதே மாணவர்களில் 7 பேரினால் மீண்டும் இந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட போதுதான் இந்த விடயம் பாடசாலை ஒழுக்காற்று குழுவுக்கு தெரிய வந்துள்ளது. பின்னர் ஒழுக்காற்று குழு இந்த மாணவர்களை விசாரித்து மிக கேவலமான ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த விஷயத்தை, இந்த கேவலமான கீழ்த்தரமான விடயத்தை மூடி மறைக்க பார்த்திருக்கின்றார்கள். காரணம், அந்த பாடசாலையில் கல்வி கற்கும் அந்த வலய கல்வி பணிமனையில் பணிபுரிகின்ற ஒருவரது மகனும் அதில் தொடர்பு பட்டிருந்திருக்கின்றார். ஸோ பாடசாலை நட்பெயருக்கு கலங்க வரும் என்ற ரீதியிலே இந்த விஷயத்தை போலீசாருக்கு கூட தெரிய வராமல் இவர்கள் மூடி மறைக்க நினைத்திருக்கின்றார்கள், முயற்சி செய்திருக்கின்றார்கள். இந்த மாணவர்களை தண்டிக்காது. இவ்வாறு இந்த விஷயம் கொஞ்சம் பிரதேசவாசிகளுக்கு தெரிய வந்து போலீசாரின் காதுக்கு எட்டி மாணவியை அழைத்து விசாரித்த பொழுது தான் பூதாகரம் கிளம்பியது. மேலும் பல உண்மைகள் வெளியாகின. இந்த மாணவி பாடசாலை வாஷ்ரூம், இன்டர்ஹவுஸ் அத்லெட்டிக் மீட்ஸ், அதாவது பாடசாலையின் வெளிக்கள நிகழ்வுக்கு இவர்கள் எங்கெங்கென்றால் எல்லாம் சென்றார்களோ அந்த எல்லா இடத்திலும் ஒவ்வொரு வாஷ்ரூமுகள் தனித்த இடங்களில் இந்த மாணவி அந்த 17 மாணவர்களாலும் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். மேலும் ஒவ்வொரு மாணவர் வீட்டிற்கும் அழைத்து சென்று இந்த மாணவிக்கு மது அருந்த கொடுத்து, வலுக்கட்டாயமாக மது அருந்த கொடுத்தும் இந்த மாணவியை வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். அனைத்து சந்தர்ப்பத்திலும் இதை வீடியோவாக படம் எடுத்திருக்கின்றார்கள். படம் எடுத்ததை இணையத்தில் நாங்கள் வெளிவிடுவோம் என்று மிரட்டி மிரட்டியே சுமார் ஒரு வருட காலமாக இந்த பெண்ணை இவ்வாறான ஒரு சித்திரவதைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கே சில விஷயங்களை நான் சமூகத்திடம் கேட்க வேண்டியதாகியுள்ளது. இப்பொழுது இந்த விடயம் போலீஸ் வரை சென்று இப்பொழுது வெள்ளவாய உயர் நீதிமன்றம் வரை சென்றிருக்கின்றது. முடிவுகள் பின்னால் நாங்கள் அறிந்து கொள்ளலாம் செய்திகள் வாயிலாக. பாடசாலைக்கு நட்பெயரின், அதாவது பாடசாலையின் நட்பெயருக்கு களங்கம் விளையும் என தெரிந்தால் பாடசாலையின் ஒழுக்கத்தை தானே கவனிக்க வேண்டும். கல்விக்கூடத்தை காமக்கூடங்களாக அனுமதித்துவிட்டு, வகுப்பறைகளை சல்லாபறைகளாக அனுமதித்துவிட்டு பார்த்தும் பாராமல் செல்கின்ற ஆசிரியர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? ஒரு வருட காலமாக இந்த இரண்டு மாணவர்களும் காதல் தொடர்பில் இருந்தது. இந்த வன்புணர்வு விஷயத்தை நாங்கள் இப்ப விட்டுருவோம். இந்த வன்புணர்வு விஷயத்தை விட்டு இந்த இருவரும் காதல் தொடர்பில் இருந்தது இவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? இந்த பாடசாலை ஒழுக்காற்று குழுவுக்கோ பாடசாலை அதிகாரத்துக்கோ தெரியாமல் இருந்திருக்குமா? அன்றிலும் அந்த ஒரு மாணவனின் தாய், அதாவது அந்த பாடசாலையின் ஆசிரியை, அந்த பாடசாலை அவவின் ஒரு இன்ஃபுளுன்ஸின் மூலமாகவும் இந்த விஷயம் வெளியில் வராமல் இவர்கள் சைலண்ட் பண்ண பார்த்திருக்கின்றார்கள். அந்த விஷயத்தை எப்படியாவது அடக்க வேண்டும் என்று பார்த்திருக்கின்றார்கள். அப்போ நான் கேட்கின்றேன், இத்தகைய ஒரு குற்றச்செயலை புரிந்த உங்கள் மகனின் மீது கொண்ட அக்கறை இப்பொழுது நீங்கள் காப்பாற்றுகின்றீர்கள். பின்னாளில் ஒரு நாள் அதே மகன் காப்பாற்ற முடியாத ஒரு இடத்திலே நிற்கும் பொழுது உங்கள் மனநிலை எவ்வாறு இருக்கும்? என் பெண் பிள்ளைகள் என்றால் இவ்வாறு வலுக்கட்டாயமாக காதலித்து அல்லது விரும்பியே தான் காதலித்து வலுக்கட்டாயப்படுத்தி தான் பாலியல் தொடர்பில் இருந்தாலும் பரவாயில்லை, அதுவும் பரவாயில்லை என்று கூட சொல்ல முடியாது, ஆனால் நண்பர்களோடு பங்கு போட்டுக் கொள்கின்ற கலாச்சாரம் எங்கிருந்து தோன்றியது எங்கள் மத்தியில்? இன்னொரு விஷயம், அந்த சிறுமியும், அந்த 16 வயது 11ஆம் தரத்தில் கல்வி கற்கின்ற சிறுமியும் இதற்கு உடந்தைதான். ஏனென்றால் ஒரு வருட காலமாக பாலியல் தொடர்பிலே அந்த மாணவனோடு அந்த சிறுமி இருந்திருக்கின்றார். இந்த மாணவியின் பெற்றோர்கள் ஒரு வருட காலமாக என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அந்த மாணவியை தான் வசிக்கும் தன்னுடைய அறையிலே சித்திரங்கள் வாயிலாக கிறுக்கியுள்ளார், ஒரு மனநோயாளியை போல. தான் எவ்வாறான துன்புறுத்தல்களுக்கு ஆளானேன் என்று சுவற்றில் எழுதியுள்ளார். இதெல்லாம் பார்க்கிறது இல்லையா? அதுவும் ஒரு 16 வயது மாணவி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுது அந்த மாணவியில் ஏற்படுகின்ற மாற்றங்களை கூட கண்டு கொள்ள முடியாத பாமர பெற்றோர்களா நீங்கள் ஏன் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? அடுத்த விஷயம், பிள்ளைகள். பிள்ளைகள் நினைக்கிறீர்களா உங்களது அந்த வாலிப வாஞ்சைக்காக எதை வேண்டும் என்றாலும் செய்து கற்பு, கன்னித்தன்மை, இது எல்லாவற்றையும், பாடசாலை பருவம், இது எல்லாவற்றையும் சிதறடித்து விட்டு மறந்துவிட்டு இவ்வாறான தவறுகளை செய்து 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 கொண்டு மறைமுகமாக போகும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை சரியான பாதையில் தான் செல்லும். எங்களுடைய பெற்றோர் சொல்வதெல்லாம், எங்களுடைய ஆசிரியர் சொல்கின்ற அறிவுரைகள் எல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம் என்ற ஒரு வீம்புடன், ஒரு விடாப்பிடியுடன் வளர்கின்ற குழந்தைகளா நீங்கள்? அவ்வாறென்றால் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளை உங்கள் வீட்டு தாய்க்கோ சகோதரிக்கோ இவ்வாறான ஒரு நிலைமைக்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்களா? வெகுண்டெழுந்து வெட்டி அருவாள் எடுத்து இவ்வாறு செயல்பட மாட்டீர்கள். இன்னொரு பெண் பிள்ளை என்றால் ஏன் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விடயம். இதற்கான நீதி கிடைத்தே ஆக வேண்டும்.
இந்த பதிவு மிக மனவேதனையோடு நான் பதிவிடுகின்றேன். ஏனெனில் எங்கள் எல்லோருக்குமே இந்த வயது பருவத்து ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். சரியானதை சொல்லி அவர்களோடு இன்னும் இன்னுமே அவர்களோடு நெருங்கிய உறவோடு இருந்து அவர்களை சரியான பாதையில் வழிநடத்துவோம். வீடியோ பிடித்தவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. யாருக்கும் ஒரு நபருக்கு விழிப்புணர்வாக இருக்கட்டும். விடைபெறுகிறேன். நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன்.